தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக வக்ஃபு திருத்த சட்டத்தை மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கொண்டு வர இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண் துடைப்புக்காக அமைக்கப்பட்ட அந்த கூட்டுக்குழுவில் இடம்பெற்றிருந்த பல்வேறு உறுப்பினர்கள் அந்த திருத்தத்தை கண்டித்து பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்திருந்த போதிலும் அந்த கருத்துக்களை அந்த கூட்டுக்குழு எடுத்துக்கொள்ளாமல் நாடாளுமன்ற சபாநாயகரிடம் அந்த குழு தலைவர் ஒப்படைத்திருக்கின்றார். இது முழுக்க முழுக்க வக்ஃப் போர்டு சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய நோக்கத்தோடு இந்த திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய இந்த சொத்துக்களை திட்டமிட்டு அபகரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் பல்வேறு திருத்தங்களை கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு இஸ்லாமியர்கள் மட்டுமே அந்த சொத்துக்களை நிர்வகிக்க வேண்டும் என அந்த திருத்தங்கள் இருக்கும் பொழுது அதில் சில மாற்றங்களை கொண்டு வந்து இஸ்லாம் அல்லாதவர்களும் அந்த வக்ஃப் போர்டு திருத்த சட்டத்தின் மூலம் வாரியத்தில் உறுப்பினர்களாக கொண்டு வருவார்கள் என்பது மிக கடுமையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. இன்றைக்கு அவரவர்கள் ஆன்மீகத்தை அவர்கள் வழியில் அவர்கள் பின்பற்றுவதற்கு அரசியல் சாசனம் உரிமை வழங்கியிருக்கிறது. ஆனால் அந்த அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக இன்றைக்கு வக்ஃப் போர்டு பிரச்சனையில் வக்ஃப் போர்டு குழுவில் இஸ்லாம் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக சேர்த்து அதன் மூலம் இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய அந்த சொத்துக்களை அபகரிக்க பிஜேபி திட்டமிடுகிறது. இந்த திட்டம் நாடாளுமன்றத்தை மசோதாவாக கொண்டு வரப்பட்டு சட்டமாக நிறைவேற்றப்பட்டது என்று சொன்னால் நிச்சயம் நீங்கள் எப்படி குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு எதிராக நாடு முழுவதும் சிறுபான்மை மக்கள் கொதித்து எழுந்து வீதியில் போராடினார்களோ அதை காட்டிலும் பன்மடங்கு லட்சோப லட்ச இஸ்லாமியர்களோடு நடுநிலையான மக்களும் இணைந்து வீதியில் இறங்கி போராடுவார்கள். விவசாய சட்டத்தை எப்படி மோடி அரசு பின்வாங்கியதோ வாபஸ் வாங்கியதோ அதுபோல இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்கும் வரை அந்த போராட்டம் என்பது தொடரும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இஸ்லாமியர்களுடைய, குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இன்றைக்கு தமிழக முதல்வர் அந்த மசோதா சட்டமாக்க கூடாது என்கின்ற ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு சட்டசபையில் கொண்டு வந்திருக்கின்றார். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற மாநிலங்களுக்கெல்லாம் ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. கேரளாவாக இருக்கட்டும், ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் இது போன்ற தீர்மானத்தை கொண்டு வந்து மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக தன்னுடைய அந்த கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக முதல்வருக்கு எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த மசோதா கொண்டு வரக்கூடாது என நீங்கள் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறீர்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் அதை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் ஒன்றிய அரசாங்கம் பல தில்லுமுள்ளு வேலைகளை செய்து இந்த மசோதாவை சட்டமாக நிறைவேற்றினால் தமிழகத்தில் நீங்கள் இந்த சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் நடைமுறைக்கு கொண்டு வர மாட்டோம் என தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். நீங்கள் குடியுரிமை சட்ட திருத்தத்தில் அப்படித்தான் தீர்மானத்தை நிறைவேற்றினீர்கள். இப்படி ஒரு தீர்மானத்தை நீங்கள் கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் அனைவரும் உங்களை மீண்டும் முதல்வராக்குவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்பதை நாங்கள் தெல்ல தெளிவாக தெரிவித்துக் கொள்கின்றோம். எடப்பாடிக்கும் எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டத்திற்கு ஆதரவளித்து நீங்கள் வாக்களித்ததன் விளைவாக பல முறை நீங்கள் வருத்தம் தெரிவித்திருக்கிறீர்கள். அந்த முறையில் நாங்கள் தவறு செய்திருக்கிறோம், தவறு செய்திருக்கிறோம் என பல முறை நீங்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சொல்லியிருக்கிறீர்கள், இஸ்லாமிய இயக்கங்களை சந்திக்கும் போது சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் இன்றைக்கு சட்டசபையில் அந்த தீர்மானம் கொண்டு வரும் பொழுது நீங்கள் வெளியேறாமல் ஆதரவளித்ததற்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கிறோம், நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டால் அந்த சட்டத்தை எதிர்த்து நீங்கள் போராட வேண்டும். அதிமுக சிறுபான்மையினருக்கு ஆதரவாக இருந்தால் மட்டும்தான் சிறுபான்மையினருடைய வாக்குகளை நீங்கள் பெற முடியும் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லிக் கொள்கின்றோம்.
الله أكبر الله أكبر.